சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் பகுதியில் மருத்துவர் ஜே எஸ் ராஜ்குமார் எழுதிய கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனாரின் வரலாறு புத்தக வெளியீட்டு விழா நடைபெற்றது இவ்விழாவில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் நயனார் நாகேந்திரன் ஏ சி சண்முகம் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர் விழாவில் பேசிய தமிழக பாஜக தலைவர் நயனார் நாகேந்திரன் அடுத்த ஆண்டிற்குள் நாடாளுமன்ற வளாகத்தில் உ சி சிதம்பரனாரின் சிலை நிறுவப்படும் என வாக்குறுதி அளித்துள்ளார் ஒரு பெரிய மிராசுதாராக ஒரு பெரிய ஜமீன்தாரர் வசதி படைத்தவராக ஒரு பாரிஸ்டராக இருந்தவர் தன்னுடைய சொத்துக்களை இழந்து இந்த நாட்டிற்காக சுதேசி இயக்கத்திற்காக வெள்ளையர்களை விரட்ட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய மொத்த சொத்துக்களை இழந்து ஆயுள் தண்டனை பெற்று செக்கிழத்தார் அவருடைய தியாகம் போற்றப்பட வேண்டும் அவருடைய தியாகம் இந்த நாட்டிற்கு ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் எடுத்துச் சொல்ல வேண்டும் இந்த நாட்டினுடைய சொத்து வாவு செம்பரனார் அவர்களுக்கு பாராளுமன்றத்தில் சிலை வைக்க வேண்டும் என்று அண்ணன் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்பாகவே பாராளுமன்றத்தில் வாவு உ செம்பரனார் அவர்களுக்கு சிலை வைக்கப்படும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் அதேபோன்று வா உ செம்பரனார் அவர்களுக்கு நிச்சயமாக பாரத ரத்னா அவர்களுக்கு பாரத ரத்னாவும் வழங்க வேண்டும் என்று பாரத பிரதமர் நிச்சயமாக நான் வேண்டுவேன் என்பதே ஏனால் வாவு திருமணம் பொறுத்த மட்டும் எல்லாரையும் நான் தான் செய்யணும் என வேற யாரும் செய்ய விட மாட்டேன் பாபு சிவா எல்லோரும் பேசிக் கொண்டிருக்கிறார் உமேஷ் ஐயர் எல்லோரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அப்பொழுது சிதம்பரனார் சொல்கிறார் இந்த மூட்டை முடிச்சை கட்டி இந்த வெள்ளையனை அதோடு அனுப்ப வேண்டும் என்று சொன்னவுடன் பாரதியார் சொல்கிறார் பிள்ளைவாள் அப்படி சொல்லாதீர்கள் மூட்டை முடிச்சி எல்லாம் நம்முடையது பிள்ளைவாள் மூட்டை முடிச்சு பிடுங்கிக் கொண்டு அவனை மட்டுமே அனுப்புங்கள் பிள்ளைவாள் என்று சொல்கிறார் பிள்ளைவாள் என்று அவரை சொல்வது சாதி வெறியல்ல அவர்களின் பெயரின் அடையாள